அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய நம் அனைவரும் மீது சாந்தி சமாதானம் உண்டாகட்டுமாக. சிறப்பு வாய்ந்த ஹஜ்ஜுடைய மாசத்திலே ஹாஜி பெருமக்கள் ஹஜ்ஜுகளை முடித்துவிட்டு அவங்க ஊர்களுக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய சிறப்பான நாட்களிலே இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஹாஜிகளுடைய எல்லா ஹஜ்ஜுகளையும் மக்பூலான ஹஜ்ஜாக ஒப்புக்கொண்டு அந்த ஹஜ்ஜுடைய பாக்கியங்களை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த தௌஃபீக்கை செய்வானாக. ஆமீன். பொதுவாக இஸ்லாத்துடைய நினைவு சின்னங்களை கேவலப்படுத்துவது, கிண்டல் அடிப்பது, ஏளனம் செய்வது உண்டான நிலைமைகளை பார்க்கக்கூடியவங்களுக்குள்ள தண்டனைகளை நம்ம எல்லாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு தான் அந்த வீடியோ பார்க்குறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்க. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய கோபத்துக்கும் சாபத்துக்கும் ஆளானவர்களிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பு செய்வான். ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஇன் குன்தும் ஃபீ ரைபின் மிம்மா நஸல்னா அலா அப்தினா ஃபஅதூ பிசூரத்தின் மின் மிஸ்லிஹி வதுஉ ஷுஹதாஅக்கும் மின் தூனில்லாஹி இன் குன்தும் சாதிகீன். ஸதகல்லாஹுல் அஸீம். وقال نبينا صلى الله عليه وسلم من لم يسأل الله يغضب عليه أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமான ஒரு சங்கையான மாசத்தினுடைய மூணாவது வாரங்களில் இருக்கிறோம், கடைசி நெருங்கி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வரக்கூடிய முஹர்ரம் சிறப்புக்குரிய இஸ்லாமிய புத்தாண்டு மாதம் மே வருக வருக வரவேற்கிறோம். இப்படிப்பட்ட தருணத்திலே நாமெல்லாம் இஸ்லாத்தை அறிந்தவர்களாக உலக முஸ்லீம்கள் எல்லோரும் அந்த இஸ்லாமியர்களை பார்த்து கொச்சப்படுத்தக்கூடிய, இஸ்லாமிய நினைச்சினங்களை அழிக்கக்கூடிய, ஏளனம் செய்யக்கூடிய, இஸ்லாம் என்று சொன்னாலே சோசியல் மீடியாக்களிலே பலவிதமான கேவலப்படுத்துவது, துன்புறுத்துவது, அது ஒரு வேடிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். இஸ்லாம் என்று சொன்னால் அதை எப்படியாவது அதை நம்ம என்ன செய்யணும், அதை களங்கப்படுத்தணும், அதை வந்து மோசமாக மக்களுக்கு மத்தியில் எடுத்து காட்டணும். அதனுடைய அடிப்படையில் தான் சினிமாக்களை எடுப்பதும், சோசியல் மீடியாவில் கேவலப்படுத்துவதும், நினைவு சின்னங்களை மோசம் செய்வதும், இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்திலே எல்லாம் இறுதி கட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆரம்பத்திலேயே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய குர்ஆன் ஷரீஃப் இறங்குகின்ற பொழுது மக்கா காஃபிர்கள் சொன்னாங்க, இது என்ன குர்ஆன் ஷரீஃப், இது நாமும் தான் இறக்குவோம், நாமளும் ஆயத்தை இறக்குவோம் என்று அவங்க சொன்ன பொழுது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இறக்கப்பட்ட ஆயத்து தான் வைன் குந்து ஃபீ ரைபிமா நஸ்ஸல்னா அலா அப்தினா ஃபௌது பி சூரத்தி மிஸ்லிஹி வது ஷுஹதாக்கும் மின் தூனில்லாஹி இன் குந்தும் சாதிகீன். உங்களுக்கு இது மாதிரி உண்டான ஒரு குர்ஆன் ஷரீஃபை நீங்கள் கொண்டு வரக்கூடிய, நீங்கள் கொண்டு வந்தா இருந்தால் உங்களுடைய எல்லோரையும் நீங்கள் வைத்து ஒரு ஆயத்தை கொண்டு வாங்க பார்க்கலாம் என்று அல்லாஹ் சேலஞ்சு கட்டணும். இது சாதாரணமான குர்ஆன் கிடையாது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய புறமிருந்து வந்தக்கூடிய கலாம். அப்படிப்பட்ட கலாமை நீங்கள் வந்து என்ன ஏளனமாக சர்வசாதாரணமாக எண்ணுகின்றீர்களா? ஆனால் அது மாதிரி ஒரு ஆயத்துகளை, ஒரு சூறாக்களை, ஒரு வசனங்களை நீங்கள் கொண்டு வாங்க பார்க்கலாம். நீங்களும் உங்களுடைய நட்பான எல்லோரையும் நீங்கள் வர வைத்து அதை மாதிரி உண்டான ஒரு ஆயத்தை நீங்கள் கொண்டு வாங்க பார்க்கலாம் என்று அல்லாஹ் சேலஞ்சு கட்டணும். அப்படிப்பட்ட சேலஞ்சான அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய ஏக மார்க்கமான இஸ்லாமிய மார்க்கத்தை கொச்சப்படுத்தக்கூடிய விதத்திலே என்ன செய்வாங்க? இஸ்லாத்துடைய அந்த குர்ஆன் ஷரீஃபுகளை எரிப்பது, குர்ஆன் ஷரீஃபை காலால் மிதிப்பது, அதை கேவலப்படுத்துவது, இது மாதிரி உண்டான மேல்நாடுகளில் ஒரு பெண் சாரா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் என்ன செஞ்சிருக்கா, கிறிஸ்டியன் பெண்ணு, அவங்க வலைதளத்தில் டிக்டாக் கண்ட வீடியோக்களை அவங்க வந்து எல்லோருக்கும் அவங்களுடைய அந்த சப்ஸ்கிரைப் செய்யக்கூடிய விதத்திலே, எல்லோரும் பார்வை செய்யக்கூடிய விதத்திலே நான் இந்த குர்ஆன் ஷரீஃபை ஏற்கிறேன் என்று சொல்லிவிட்டு, அது ஒரு வேதமாக இருக்கிறது, குர்ஆன் வேதமாக இருக்கிறது, அது என்ன செய்ய முடியும், என்ன எங்களை வந்து தண்டிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேவலப்படுத்தும் விதத்திலே அதை எரித்து விடுகின்றார். குர்ஆன் ஷரீஃபை அதை கேவலமாக, கேளிக்கையாக, கிண்டலாக, அதை சர்வசாதாரணமான ஒரு வேதம், சர்வசாதாரண ஒரு கிதாபு தானே என்று சொல்லிவிட்டு, ஒரு புக்ஸ் தானே என்று சொல்லிவிட்டு அதை எரித்து விடுகின்றார். அதை எல்லோரும் பார்க்கின்றார். பார்த்து அதை ஒரு 2-3 நாள் ஆகிறது. 2-3 நாள் கழிந்த உடனே அவங்க ஒரு ஊருக்கு பயணம் செய்கின்றார். காரிலே பயணம் செய்கின்றார். செய்யக்கூடிய நேரத்திலே சற்று தூரம் போனதுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய அந்த கார் வந்து ஒரு ரோடு கல்லிலே மோதி ஆக்சிடென்ட் ஆயிடும். மோதி அது பிரம்மாண்டமான மோதல், கடுமையான வேகம், அது சொல்ல முடியாத வேகத்தில் மோதனால அவங்களுடைய பெட்ரோல் டேங்க் வெடித்து அப்படியே தீப்பற்றி எரிகிறது. எரிந்து எல்லாம் உள்ள பார்க்கின்ற பொழுது அங்கே காரும் எரிந்து போய்விட்டது. கார் எரிந்தால் அந்த சாரா என்று சொல்லக்கூடிய அந்த பெண்ணும் எரிந்து கரிக்கட்டையாக தெரிகிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, உலக முஸ்லீம்களே, உலக மக்களே, வீடியோ பார்க்கின்ற அனைவர்களும் சற்று சிந்திக்க வேண்டும். அல்லாஹுடைய கலாமை கேளிக்கையாக சர்வசாதாரணமாக எண்ணி ஒரு குரானை அவர் புக்ஸ் என்று அதை எரித்து விடுகின்றார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு 3 நாளைக்கு பிறகு அந்த குரானை எரிக்கப்பட்ட அந்த சாராவுடைய சடலம் எரிக்கப்பட்ட கரிக்கட்டையாக விடுகிறார். கரிக்கட்டையாக எரிந்து விடுகின்றார்.
அல்லாஹ்வுடைய வேதனை, கோபம் பாருங்கள் சகோதரர்களே. இது மாதிரி வேடிக்கையான கேலியான பார்க்கக்கூடிய குர்ஆன் ஷரீஃபை எரிப்பது, மிதிப்பது, அவங்க மரியாதை இல்லாமல் செய்வது உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய பாடத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதன் மூலியமாக அங்கே இருக்கக்கூடிய பார்த்தவங்க அந்த டிக்டாக்ல அந்த குர்ஆன் ஷரீஃபை எரித்து பார்க்கக்கூடிய எல்லா அவங்களுடைய சப்ஸ்கிரைபர்களும் என்ன செய்கிறாங்க, வீடியோ பார்க்கக்கூடிய எல்லோரும் அவங்களுடைய தளத்தில் இருக்கக்கூடிய வீடியோ பார்த்தாங்க எல்லோரும் இஸ்லாமாக விடுகின்றார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படியும் நம்முடைய அந்த இஸ்லாத்துடைய அந்த ஈமான வளர்த்துவதற்கு, நம்ம ஈமான் கொள்வதற்கு இப்படி ஒரு வழியாக அல்லாஹ் எடுத்திருக்கின்றான். அதாவது குர்ஆனை எரிக்கின்றார், இருக்கு தண்டனையாக கொடுக்கப்படும் தண்டனையை பார்த்து அந்த குர்ஆனை எரிந்ததை போன்று அந்த சாரா அந்த அம்மாவும் குர்ஆனை போன்று கறிக்கட்டியாக எரிந்து விடுகின்றார். அதை பார்த்து விட்டு வெகுமான வெகு ஆளுக்கு வெகு வெகு மக்கள் அதன் மூலமாக இஸ்லாத்தை தழுவக்கூடிய மிக அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை நம்ம சமூக வலைதளத்திலே பார்த்து வருகிறோம். அப்போ இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகள் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மிகப்பெரிய பிரமாதமான இஸ்லாத்தை, ஈமானை, உறுதிமிக்க ஈமானை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படியும் ஈமான அந்த ஈமான சக்தியை நம்ம எல்லாம் அறிய முடிகிறது. அப்படிப்பட்ட அந்த ஈமான் இஸ்லாத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய அந்த ஈமான இஸ்லாத்தை அந்த குர்ஆனை நல்ல விதமான முறையிலே அறிந்து அல்லாஹ்வுடைய வேதத்தை தினசரி ஓதக்கூடியவங்களாக, நாமெல்லாம் அதன்படி அமல் செய்யக்கூடியவங்களாக, வாழக்கூடியவங்களாக நமது இஸ்லாம் சமுதாயம், நம்ம சஹாபா பெருமக்கள், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்கின்ற பொழுது அவங்களுடைய வாழ்க்கை பூராவுமே குர்ஆனாக இருந்தது என்று சொன்னாங்க. அப்படிப்பட்ட அந்த குர்ஆன் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாழ்க்கை குர்ஆன் மாதிரியே வாழ்ந்தாங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கை வல்லுநர் தான் நாம் அனைவருக்கும் குர்ஆனுடைய வாழ்க்கை வாழ்ந்து நம் எல்லோரும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே சங்கமிக்கும் பாக்கியத்தை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.